அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
விசா வழங்குவதற்கான கட்டமைப்பு தொடர்பில் ஆராய்வதற்கு சிங்கப்பூரிலிருந்து விசேட குழு, அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவிப்பு. கிராம சேவையாளர்கள் சுகையின விடுமுறை, பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பும் தொடர்கின்றது. அரசு உத்தியோகத்தர்கள், மாகாண அரசு உத்தியோகத்தர்கள், நீதிமன்ற உத்தியோகத்தர்களுக்கு வரிச்சலுகையுடன் கூடிய வாகன இறக்குமதி உரிமம். மகளிருக்கான உலகக்கிண்ண இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரின் தகுதிக்கான சுற்றின் இறுதிப் போட்டிக்கு இலங்கை மகளிர் அணி தகுதி.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். சிங்கப்பூரிலிருந்து ஐந்து நிபுணர்களை கொண்ட குழு ஒன்று கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் விசா வழங்கும் முறைமையை ஆராய்வதற்காக வருகை தரவுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவிக்கின்றார். இன்று காலை இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை கூறினார். இது தொடர்பான விரிவான தகவல்களை தொடரும் செய்தியில் எதிர்பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பூத்தராதர சாதனத்தர பரீட்சை இன்று ஆரம்பமானது. எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை சாதாரணதர பரீட்சைகள் இடம்பெறவுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர குறிப்பிட்டுள்ளார். இம்முறை பரீட்சையில் நான்கு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது பரீட்சார்த்திகள் தோற்றுகின்றனர். மூன்று லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி எட்டு பாடசாலை பரீட்சார்த்திகளும் அறுபத்தைந்தாயிரத்து முன்னூற்று முப்பத்தோரு தனிப்பட்ட பரீட்சார்த்திகளும் இதில் அடங்குகின்றனர். நாடளாவிய ரீதியில் மூவாயிரத்து ஐநூற்று இருபத்தேழு மத்திய நிலையங்களில் பரீட்சைகள் நடைபெறுகின்றன. இதேவேளை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மாணவர்கள் பரீட்சைகளுக்கு ஆர்வத்துடன் சென்றதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
கல்விசாரா ஊழியர்களின் பணிப்பகிஷ்கரிப்பினால் அனைத்து பல்கலைக்கழகங்களின் கல்வி நடவடிக்கைகள் இன்றுடன் நான்காவது நாளாகவும் பாதிக்கப்பட்டுள்ளன. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் கீழ் இயங்கும் பதினேழு பல்கலைக்கழகங்கள், பதினேழு உயர்கல்வி நிறுவனங்களின் செயற்பாடுகள் கல்விசாரா ஊழியர்களின் வேலை நிறுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக இலங்கையின் பல்கலைக்கழக கட்டமைப்பில் உள்ளக வெளிவாரியாக கல்வி கற்கும் சுமார் இரண்டு லட்சம் மாணவர்கள் நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளனர். மண்டபங்கள் திறக்கப்படாதும் கோப்புகள் பராமரிக்கப்படாமையாலும் பல்கலைக்கழக கட்டமைப்பில் பல சிக்கல்கள் எழுந்துள்ளன. பணிப்பகிஷ்கரிப்பினால் கற்றல் நடவடிக்கைகள், பரீட்சைகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன.
இது நாங்கள் விரும்பி ஏற்றுக்கொண்டதல்ல, விரும்பாமல் எங்களுக்கு இந்த அரசாங்கத்தால திணிக்கப்பட்டது. இன்றைக்கு சகல கல்வி நடவடிக்கையிலும் நிறுத்தப்பட்டுள்ளது, சகல நிர்வாக நடவடிக்கையிலும் நிறுத்தப்பட்டுள்ளது, சகல அத்தியாவசிய சேவைகளும் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலைக்கு தள்ளினது இந்த அரசாங்க மொழிய தொழிற்சங்கங்கள் இல்ல. தொழிற்சங்கங்கள் விரும்பையில இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை.
மேல் மாகாண வேலையற்ற பட்டதாரிகளின் கவனஈர்ப்பு நடவடிக்கை மேல் மாகாண சபைக்கு முன்னால் இன்று முன்னெடுக்கப்பட்டது. அனைத்து பட்டதாரிகளுக்கும் உடனடியாக வேலைவாய்ப்பினை வழங்க வேண்டும் என்ற துணைப்பொருளில் குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எதிர்வரும் புதன்கிழமை நடைபெறவுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் தமது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் தமது தொழிற்சங்க நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தவுள்ளதாக அகில இலங்கை சுதந்திர கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பல கோரிக்கைகளின் அடிப்படையில் கிராம உத்தியோகத்தர்கள் சுகஹீன விடுமுறையில் இன்றும் ஈடுபட்டனர். சுமார் பன்னிரண்டாயிரத்து நானூறு கிராம உத்தியோகத்தர்கள் இன்றும் நாளையும் சுகவீன விடுமுறை தினங்களாக அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். தொழிற்சங்க நடவடிக்கையால் பதினான்காயிரத்து இருபத்தி இரண்டு கிராம உத்தியோக பிரிவுகளின் செயற்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக அகில இலங்கை சுதந்திர கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கிராம உத்தியோகத்தர்களின் அலுவலகங்கள் பல பகுதிகளில் மூடப்பட்டிருந்த நிலையில் கடமைகளுக்கும் அவர்கள் இன்று சமூகம் அளிக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்காளர் பட்டியல் தொடர்பான உரிமை கோரல்கள் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் முடிவடைகின்றது.
இந்த கால அவகாசம் மேலும் நீடிக்கப்பட மாட்டாது என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதற்கிணங்க கிராம சேவையாளர்கள் ஊடாக இதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என்பதுடன் அதனை தவிர தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் இணையதளத்தினூடாக விண்ணப்பிக்க முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை கூடவுள்ளது. எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து இங்கு கலந்துரையாடப்படவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். அரசு உத்தியோகத்தர்கள், மாகாண அரசு உத்தியோகத்தர்கள், நீதிமன்ற உத்தியோகத்தர்களுக்கான வரிச்சலுகையுடன் கூடிய வாகன இறக்குமதி உரிமம் வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
கட்டாய ஓய்வு பெறும் வயதில்லை அறுபத்தைந்து வரை நீட்டித்து பின்னர் ஓய்வு பெறும் வயதில்லையை அறுபதாக குறைக்கப்பட்ட நிலையில் அதற்கிடையிலான காலத்தில் அறுபது வயது பூர்த்தியான பின்னர் ஓய்வு பெற்ற அதிகாரிகளுக்காக இந்த வரிச்சலுகை வழங்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் பிரதீப் ஜசரத்னவினால் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதர தேவைகளை பூர்த்தி செய்யும் உத்தியோகத்தர்களுக்கு வரிச்சலுகையுடன் கூடிய வாகன இறக்குமதி உரிமம் வழங்க கடந்த மார்ச் மாதம் பதினோராம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டதாகவும் அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க முல்லைத்தீவு வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவத்தின் ஆரம்ப உற்சவமான பாக்குத்தெண்டல் உற்சவம் இன்று அதிகாலை சிறப்பாக நடைபெற்றது. இன்று அதிகாலை ஒன்று முப்பதுக்கு முள்ளியவளை காட்டா விநாயகர் ஆலயத்தில் மடைப்பரவி வழிபாடுகள் இடம்பெற்றது. பின்னர் ஆலயத்துடன் பாரம்பரியமாக தொடர்புடைய குடும்பங்களுக்கு பாக்குத்தெண்டல் நடத்தப்பட்டது. பாக்குத்தெண்டலுக்கு சென்றவர்கள் ஆலயத்தை வந்தடைந்ததும் காட்டா விநாயகர் ஆலய அம்மன் சன்னிதானத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்தின் வருடாந்த பொங்கல் உற்சவத்தை ஆலயத்துடன் பாரம்பரியமாக தொடர்புகளை கொண்ட குடும்பங்களின் வீடுகளுக்கு சென்று தெரிவிக்கும் சம்பிரதாய உற்சவமே பாக்குத்தெண்டல் எனப்படுகின்றது. பாக்குத்தெண்டல் உற்சவம் நடைபெற்று ஏழாவது நாளில் முல்லைத்தீவு பெருங்கடலில் தீர்த்தம் எடுத்து வந்து காட்டா விநாயகர் ஆலயத்தில் உப்பு நீரில் விளக்கேற்றி கண்ணகி அம்மனின் பொங்கல் உற்சவம் ஆரம்பமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா டொரிங்டன் தோட்டத்தின் மோர்சன் வனப்பகுதியில் ஆணொருவரின் சடலம் ஒன்று நேற்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா டொரிங்டன் தோட்டத்தின் மோர்சன் வனப்பகுதியில் ஆணொருவரின் சடலம் ஒன்று பிரதேச மக்களால் அவதானிக்கப்பட்டது. பின்னர் பிரதேச மக்களால் போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கமைய சம்பவ இடத்துக்கு வருகை தந்த போலீசார் சடலம் மீதான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சடலம் உருக்குலைந்துள்ளதால் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலம் மீதான விசாரணைகளுக்காக நீதவான் குறித்த சம்பவத்துக்கு இன்று மாலை வருகை தரவுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். நீதவானின் விசாரணைகளின் பின்னர் அக்கரப்பத்தனை வைத்தியசாலைக்கு சடலம் கொண்டு செல்லப்பட உள்ளதுடன் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை அக்கரைப்பத்தனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வடக்கு, வடமத்திய, வடமேல் கிழக்கு மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்திலும் இம்மாதத்தின் இரண்டாம் வாரம் வரை மனித உடலினால் உணரக்கூடிய வெப்பம் அதிகரித்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த பகுதிகளில் முப்பத்தாறு தொடக்கம் முப்பத்தேழு பாகை செல்சியஸ் வரை கடும் வெப்பம் நிலவும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எதிர்வரும் சில நாட்களில் அதிக அளவிலான வெப்பத்தினால் நாடு பாதிக்கப்படும் என மேற்கு ஆஸ்திரேலிய பல்கலைக்கழகத்தின் சமுத்திரவியல் விஞ்ஞானி சரித்தப்பட்டி ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். நாட்டை சூழ காற்று பிரவாகம் குறைந்து காணப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் எதிர்கால சந்ததிக்காக முன்னெடுக்கப்படும் எல் ஓ எல் சி வாழ்வின் சக்தி செயற்றிட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் ஏழாம் நாள் இன்றாகும். நூற்று ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அபியாச கொப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தின் ஊடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. எல் ஓ எல் சி வாழ்வின் சக்தி செயற்றிட்டம் கண்டி மாவட்டத்தின் தெல்தெனிய வத்தேகம கல்வி வலயத்தை மையப்படுத்தி இன்று முன்னெடுக்கப்படுகின்றது. இதன் கீழ் சிவசக்தி தமிழ் வித்தியாலயம், ரங்கல் ஆரம்ப பாடசாலை, உடிவஸ்துவ முஸ்லிம் வித்தியாலயம், பெத்தேகம கனிஷ்ட வித்தியாலயம், அலகொல்ல தமிழ் வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளின் மாணவர்களுக்கு அப்பியாச கொப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. கல்வி அமைச்சின் அனுசரணையுடன் எல் ஓ எல் சி நிறுவனம் இந்த திட்டத்தை முன்னெடுக்கின்றது. உலகின் ஜனநாயக திருவிழாவாக திகழும் இந்திய மக்களவைத் தேர்தலின் மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெறவுள்ளது.
மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், குஜராத், கர்நாடகா, மத்திய பிரதேசம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட பத்து மாநிலங்கள் இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள தொன்னூற்றி நான்கு தொகுதிகளில் மூன்றாம் கட்ட மக்களவைத் தேர்தல் பிரச்சாரம் நேற்றுடன் ஓய்வடைந்தது. இதனிடையே நாளை காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதேவேளை காஷ்மீரின் அனந்த்நாக் ரஜகோரி மக்களவைத் தொகுதியில் நாளை மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவிருந்த நிலையில் அது பிற்போடப்பட்டுள்ளது.
பனிப்பொழிவினால் அதிவேக வீதிகள் மூடப்பட்டதால் இந்த தொகுதியில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு மே மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய பிரதேசத்தின் பெதுல் தொகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளர் காலமானதால் ஏற்கனவே தள்ளி வைக்கப்பட்டிருந்த தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. நாளை நடைபெறும் மூன்றாம் கட்ட தேர்தலில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ஜோதிர் ஆதித்ய சிந்தியா, டிம்பிள் யாதவ், சிவராஜ் சிங் சவுகான் உள்ளிட்ட ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். நாளை நடைபெறவுள்ள மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு செய்திகள் குறிப்பிடுகின்றன. உலகின் ஜனநாயக திருவிழாவான பாரதத்தின் மக்களவைத் தேர்தல் பாரதம் முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெறுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
திருச்சி ஸ்ரீரங்கம் அருள்மிகு ஸ்ரீ ரங்கநாத சுவாமி திருக்கோவிலின் சித்திரை ரதோற்சவ பெருவிழா வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களின் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என போற்றப்படும் திருச்சி ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலின் முதன்மை விழாவாக சித்திரை தேரோட்டம் விளங்குகின்றது. ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. தொடர்ந்து நாளாந்தம் விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றதை அடுத்து சித்திரை தேரோட்ட பெருவிழா இன்று காலை இனிதே ஆரம்பமானது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ மங்கள வாத்தியங்கள் முழங்க அரங்கநாத சுவாமி ரதத்தில் எழுந்தருளினார். இதன்போது தமிழகத்திலிருந்தும் பாரதத்தின் பல பாகங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் வருகை தந்திருந்த பெருந்திரளான பக்தர்கள் ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட்டனர். சிங்கப்பூரிலிருந்து வருகை தந்த நிபுணர்களை கொண்ட குழு ஒன்று கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் விசா வழங்கும் முறைமையை ஆராய்வதற்காக வருகை தரவுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவிக்கின்றார். இன்று காலை இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ඔය ඩොලර් හැත්තෑපහේ වීසා එක වැටුනහම විපක්ෂ නායකතුමා ඇතුළු විපක්ෂයේ ගොඩාක් දෙනෙක් ගිරි.
களிலிருந்து நீக்கப்பட்டமையால் எமக்கு அது சிஸ்டத்தில் இருக்கவில்லை. ஆனால் அதனையும் நாளை முதல் அப்டேட் செய்வோம். ஆகவே சிங்கிள் என்ட்ரி முப்பது நாட்களுக்கு ஐம்பது டாலர்களாகும். டபுள் என்ட்ரிக்கான ஆறு மாதங்களுக்கான விசாவே எழுபத்தைந்து டாலர்களாகும். வி எஃப் எஸ் இடமிருந்து எமக்கு ப்ரொபோசலை வழங்கியிருந்தனர். அந்த சேவையில் அவர்களுடன் போட்டியினமே பாரிய பங்குதாரராக உள்ளது. பூனி ஜெர்மனி நிறுவனம் மற்ற பங்குதாரர். என்னிடம் பட்டியல்கள் உள்ளன. அன்று கருமப்பீடங்களில் இந்தியர்கள் இருக்கவில்லை, இலங்கையர்களே இருந்தனர். பதிமூன்று இலங்கையர்களை கருமப்பீடங்களில் இருந்துள்ளனர். மற்றொரு விடயத்தை இங்கு கூற வேண்டும்.
விஎஃப்எஸ்க்கு விசாவை விநியோகிக்கவும் முடிவு செய்ய முடியும். அதனை நாமே வழங்குவோம். இலங்கையர் ஒருவர் ஷெனகன் நாடுகளில் விசா ஒன்றை பெற்றுக்கொள்ள செல்கின்றார் என வைத்துக் கொள்வோம். ஐரோப்பிய நாடுகள் அதே போன்று எந்த ஒரு நாட்டிற்கு செல்வதானாலும் எவ்வளவு விசாவுக்கு செலவாகும் என நான் தருகின்ற வெளிநாட்டவர்களுக்கு நாம் விஎஃப்எஸ் இல் பதினெட்டு பத்தொன்பது டாலர்களை அறவிட்டால் இங்குள்ள எமது நாட்டு வெள்ளையர்கள் கூச்சலிடுகின்றனர். மற்ற நாடுகளை விட எமது நாடுகளுக்கு வருகின்ற வெளிநாட்டவருக்கு மிகவும் குறைவாகவே சில பிரிவினருக்கு சில அரசியல்வாதிகளுக்கு இவ்வாறான விடயங்களை முன்னெடுப்பது பெரிய பிரச்சனையாக உள்ளது என்பதனை என்னால் அறிய முடிகிறது. பொய்யான விடயங்களை கூறி பொய்யான பிரசாரங்களை முன்னெடுத்து வேறு நோக்கங்களுக்காக செயற்படுவதாக எனக்கு நன்றாக புரிகிறது. உண்மையில் அமர்ந்து எம்மிடம் பேசினால் எமக்கு எவை லாபம் நட்டம் என ஆராய்ந்தால் பிரச்சனை நிவர்த்தி கொள்ள முடியும். விடயங்களை கொண்டு வர முயற்சிக்கிறேன். இப்போது சிங்கப்பூர் அரசாங்கத்திடம் கோரிக்கையொன்றை முன்வைத்துள்ளாக நாம் எவற்றை செய்ய வேண்டும் என அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கோரியுள்ளேன். அந்த கோரிக்கை அரசாங்கத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஐவர் கொண்ட குடயங்களை கொண்டு வர முயற்சிக்கிறேன். இப்போது சிங்கப்பூர் அரசாங்கத்திடம் கோரிக்கையொன்றை முன்வைத்துள்ளாக நாம் எவற்றை செய்ய வேண்டும் என அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கோரியுள்ளேன். பொய்யான விடயங்களை கூறி பொய்யான பிரசாரங்களை முன்னெடுத்து வேறு நோக்கங்களுக்காக செயற்படுவதாக எனக்கு நன்றாக புரிகிறது. உண்மையில் அமர்ந்து எம்மிடம் பேசினால் எமக்கு எவை லாபம் நட்டம் என ஆராய்ந்தால் பிரச்சனை நிவர்த்தி கொள்ள முடியும். உண்மையில் இதனால் எமக்கு எந்த ஒரு லாபமும் இல்லை. எமது குடிவரவு தொழில்நுட்ப கட்டமைப்பில் சில அபிவிருத்திகளை முன்னெடுப்பதற்காகவே நான் இவ்வாறான விடயங்களை கொண்டு வர முயற்சிக்கிறேன். இப்போது சிங்கப்பூர் அரசாங்கத்திடம் கோரிக்கையொன்றை முன்வைத்துள்ளேன். அவர்களுக்கு எமது நாட்டிற்கு வருகை தந்து விமான நிலையம், குடியகல்வு, குடிவரவு திணைக்களங்களை ஆராய்ந்து அவர்களை நாடு போன்ற நிலைமைக்கு கொண்டு வருவதற்காக நாம் எவற்றை செய்ய வேண்டும் என அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கோரியுள்ளேன்.
ග්‍රීස් තිස් හතර, මැලේසියා හැත්තෑ.
அந்த கோரிக்கை அரசாங்கத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஐவர் கொண்ட குழுவினர் இருபத்தி ஏழாம் தேதி சிங்கப்பூரிலிருந்து எமது பகுதிகளை ஆராய்வதற்காக வருகை தர உள்ளனர். நன்றாக ஆராய்ந்து சரியான அறிக்கை ஒன்றை எமக்கு வழங்குவார்கள்.
කොහොම ස්ටඩි කරන්න. ස්ටඩි කරලා ඒගොල්ලන්.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. மகளிர் உலகக்கிண்ண இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரின் தகுதிகான் சுற்றின் இறுதிப் போட்டிக்கு இலங்கை மகளிர் அணி தெரிவு செய்யப்பட்டுள்ளது. நேற்றைய சுற்றின் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் ஐக்கிய அரபு ராஜ்யத்தை எதிர்கொண்ட இலங்கை மகளிர் அணி பதினைந்து ஓட்டங்களினால் வெற்றியீட்டியது. முதலில் துடுப்பெடுத்தாடிய இலங்கை மகளிர் அணி ஆறு விக்கெட்டுகளை இழந்து நூற்று நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றது. பதிலுக்கு துடுப்பெடுத்தாடிய ஐக்கிய அரபு ராஜ்ய மகளிர் அணி இருபது ஓவர்களின் ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்று முப்பத்து நான்கு ஓட்டங்களை மாத்திரமே பெற்று தோல்வியடைந்தது. இந்த நிலையில் தகுதிகான் சுற்றின் இறுதிப் போட்டி நாளை நடைபெறவுள்ளதுடன் இலங்கை ஸ்காட்லாந்து மகளிர் அணிகள் பல பரீட்சை நடத்தவுள்ளன.
Beating Ireland by eight.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள் மணித்தியால செய்திகளோடு. வணக்கம்.